தாமரை விதை வாங்கி பொரிக்கும் முறையை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த சத்தான தாமரை விதையை பொரித்து குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு தாமரை விதையை எடுத்துக்கிறணும். கடாயை அடுப்பில் வச்சு தாமரை விதையை அதில் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுக்கணும். வறுக்கும்போது தாமரை விதை கருகிடக்கூடாது. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா வறுக்கணும். கொஞ்சம் நேரம் வறுத்த பிறகு அதில் உள்ள தாமரை விதையிலேருந்து ஒரு விதையை எடுத்து விரலெல்லாம் அமுக்கி பார்க்கணும். அழுத்தி பார்க்கும்போது தாமரை விதை உடையலைன்னா அது இன்னும் நல்லா பொரியலைன்னு தெரிஞ்சுக்கிடலாம். மறுபடியும் கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துட்டு அதிலேருந்து ஒரு தாமரை விதையை எடுத்து லேசாக விரலில் அமுக்கி பார்த்தா இந்த மாதிரி நல்லா உடையணும். உடஞ்சிருச்சுன்னா தாமரை விதை பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு பொரித்த தாமரை விதையை வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சிடணும். இப்போ தாமரை விதையை வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் வறுக்கிறதுக்கு தாமரை விதைக்கு தேவையான மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்புத்தூள் மூணு எடுத்து வச்சுக்கிட்டு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயவும் நம்ம எடுத்து வச்சுருந்த மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்புத்தூள் மூணையும் அதில் போட்டுட்டு ஏற்கனவே எண்ணெய் இல்லாமல் வ எடுத்து வறுத்து வச்சுருந்த தாமரை விதைகளையும் அதில் போட்டு நல்லா வடை சட்டியில் புரட்டி புரட்டி கிளறி விடணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறணும். சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா புரட்டி கிளறி எடுத்தால் தாமரை பொரி தயாராகிடும். இது சாப்பிட்றதுக்கு நல்லா பொறு பொறுன்னு ருசியாக இருக்கும். இந்த சத்தான தாமரை விதையை பொரித்து குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.